Hello friends, welcome back to mummy kitchen. Today mummy கிச்சனில் எல்லோருக்கும் பிடிச்ச பொங்கல் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி கரெக்டாக நான் 400 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே கடலைப்பருப்பு 50 கிராம், பாசிப்பருப்பு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம எப்போ வந்து ஃபஸ்ட்டு அரிசி நல்லா வந்து கடைஞ்சிட்டு அது கூடவே பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து அரிசியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சிட்டு இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானோன்னே அரிசி நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம அரிசி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு ஃபுல்லாக ஃபஸ்ட் நம்ம நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கம் அப்படியே வந்து ஒரு 1/4 கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருந்தேன். அதை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது அது நல்லா வந்து பாகாய் வரட்டும். அது ஒரு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். தேங்காய் ஒரு முடி எடுத்து வச்சுருந்தேன். அதை கட் பண்ணி வாஷ் பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்கேன். ஸோ அப்படியே இந்த பக்கம் நமக்கு வந்து பொங்கல் வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ வந்து பொங்கல் வந்து குழஞ்சிடக்கூடாது. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அது கரெக்டான பதத்துக்கு இருக்கான்னு சொல்லி நல்லா நீங்கள் வந்து கிண்டி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து தேங்காய் அரைச்சிட்டேன். நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருந்தோம் வெல்லம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து ஃபுல்லாக எல்லாம் வந்து அடியிலேருந்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். ஸோ எல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். ஸோ நல்லா கிண்டி விட்டதுக்கு பிறகு நம்ம தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ தேங்காய் வந்து அதிகமாக தண்ணி சேர்த்துட்டு அரைக்க வேணாம். ஸோ கரெக்டான பதத்துக்கு இருந்தால் போதும். ஏன்னா அதிகமாக தண்ணி சேர்த்தோம்னா நம்ம அந்த பொங்கல் சாப்பிடும்போது கொஞ்சம் அது தெரியாது, தேங்காய் டேஸ்ட் இருக்காது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு இப்போ ஃபுல்லாக நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு பொங்கல் பிடிக்கும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கிண்டிட்டு இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடான நெய் சேர்க்குறேன் ஒரு ஸ்பூன். நெய் நல்லா வந்து உருகி வரட்டும். கூடவே நம்ம வந்து நட்ஸ் எடுத்து வச்சுருந்தோம், முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருந்தேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே ஃபுல்லாக கூட மிக்ஸ் பண்ணலாம். இது கூடவே உலர்ந்த திராட்சை எடுத்து வச்சுருந்தேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொங்கல் ரெடி பண்ணி வச்சுருந்தோம், நட்ஸை வந்து அதை கூட சேர்த்துட்டு இப்போ ஃபுல்லாக வந்து கிண்டி விடலாம். வாவ், ரொம்பவே சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ ஃபுல்லாக அப்படியே நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ரொம்பவே சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ யாருக்கு தான் பிடிக்கலன்னு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் பொங்கல் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதான் பண்ணியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you much for வாட்சிங்.